Vijay சார் முன்னாடி நான் பார்த்தது இல்ல. விஜய் சார் மீட் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு அவரோட பிலிம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு துப்பாக்கி வந்து one of my favourite films. அவரோட லைனப்ல இல்ல, எனக்கு ஜென்ரலாவே தமிழ் சினிமால one of my favourite films வந்து துப்பாக்கி. ஸோ எனக்கு அவரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ சிம்பிளான ஒரு பர்சன். எங்க ட்ரெய்லர் பார்த்து, எங்களோட ரிலீஸ் கிளிம்ஸ் பார்த்து நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயுமே நம்ம மியூசிக் பின்னாடி வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதையும் அவர் கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது at end of the day God's blessing தான் நினைக்கிறேன். அவருமே ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப ஒரு ஸ்வீட்டா எங்க எல்லாரும் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு, எங்களை என்கரேஜ் பண்ணாரு. ஒரு சின்ன டீம் நாங்க, எங்களை வந்து அவர் அவ்வளவு என்கரேஜ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பூஸ்டா இருந்தது. ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் சீன் பண்ணும்போது எனக்கு வந்து, ஏன்னா அவரோட எப்பவுமே அவரோட ஸ்டன்ட்ஸ் வந்து அவரோட இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா ஸ்டைலிஷா இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணும், இப்போ நாம வேற ஏதாவது பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இதுல வந்து விஜய் சார் வச்சு நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, நடக்கும் ஒரு நாள் அப்படின்னு நான் நினைப்பேன். So I hope it happens. நமக்கு தெரியாது, நம்ம கையில எதுவும் இல்லை. பட் அவரை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
உங்களை வந்து சூப்பர் சிங்கர்ல எல்லாரும் டிவியில பார்த்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டீங்க. அங்கிருந்து ஒரு பெரிய ஸ்கிரீன் வர ஒரு ஜேர்னி இருந்திருக்கும் இல்லையா? எப்படின்னு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மாதிரி சொன்னாங்க.
ஜேர்னி அப்படின்னா அது ஒரு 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 கஷ்டமான ஜேர்னி தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து சூப்பர் சிங்கர்ல பாடிட்டு இருக்கும்போது எனக்கு வயசு 19. ஸோ அதுல இருந்து இதுவரைன்னு ஒரு பாட்டு யுவன் சார் மியூசிக்ல சான்ஸ் கிடைச்சு, அதுக்கப்புறம் உத்தமபுத்திரன் ஒரு படத்துல அதுல இருந்து ஒரு வருஷம் அதுல வந்து ஒரு சாங் பாடினேன். அந்த சாங் வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா படத்துல இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் த்ரீன்னு ஒரு படத்துல வந்து இதய நோரம்னு ஒரு பாட்டு சான்ஸ் கிடைச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏன்னா அதுக்கு நடுவுல வந்து ஸ்டுடியோஸ்க்கா போய் நம்ம சிடி எல்லாம் கொடுத்து சான்ஸ் கேட்டு, ஏன்னா இந்த இப்போ இருக்கிற சோசியல் மீடியாலாம் அப்போ இல்லை இல்லையா. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் கான்சியஸான ஒரு டெசிஷன் எடுத்து கம்போசிங்குள்ள வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஆனா அப்படி உள்ள வந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற டீடைலிங்ஸ் எப்படி, இப்போ ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணணும், சாங்ஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து ஃப்ரம் ஸ்கிராச் கத்துக்கிட்டு 15 இயர்ஸ் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல வந்து அலங்குங்கிற படத்துல வந்து ஃபுல் லென்த் ஃபிலிம்ல மியூசிக் பண்ணிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பண்ண ப்ராஜெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா விலங்குன்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன், அது கொஞ்சம் மக்கள் மத்தியில ரீச் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து சட்னி சாம்பார்னு இப்போ ராதாமோகன் சாரோட டைரக்ஷன்ல ஒரு ஓடிடிக்கு பண்ணேன். இது வந்து ஆஃப்டர் I think 8 இயர்ஸ்க்கு அப்புறம் இது எனக்கு ஒரு தியேட்ரிக்கல் ரிலீஸ். ஸோ இது மக்கள் எல்லாரும் நல்லா ரிசீவ் பண்ணணும், நீங்க எல்லாம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து ஜேர்னி பத்தி சொன்னீங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு இலக்கு இருக்கும்ல, அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கீங்க.
டெஃபினெட்லி.
என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல உங்களோட நேம் எப்படி ரசிகர்களால அறியப்படும்?
நல்ல கண்டென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆசை எனக்கு. நான் ஸ்கிரிப்ட் நிறைய படிப்பேன், கேட்கறத தாண்டி நிறைய பேப்பர்ல எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி படிக்கும்போது எனக்கு எக்ஸைட் பண்ற எந்த ஸ்கிரிப்டா இருந்தாலும் நான் பண்றதுக்கு ரெடி. அது எப்படின்னா ஒரு சின்ன படம் பெரிய படங்கிற அந்த பாகுபாடு இல்லாம நல்ல படங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது மட்டும் தான். சோ அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப பாருங்க, அலங்குன்னு ஒரு படம் பண்ணிருக்கேன். 10 வருஷத்துக்கு அப்புறமும் நான் அலங்குன்னு ஒரு படம் பண்ணிருக்கேன்னு நான் சொல்றதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு தாட் எனக்கு இருக்கணும். அதுதான் என்னோட இலக்கு. அப்கோர்ஸ் நிறைய பெரிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு எனக்கு. மணி சாரோட ஒர்க் பண்ணணும், வெற்றிமாறன் சாரோட ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் நடக்குமா நமக்கு தெரியாது, பட் டெஃபினெட்லி எனக்கு மனசுல இருக்கிற ஆசை. So I hope this happens. Yes.
Vijay சாரை இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ்க்காக மீட் பண்ணிருக்கீங்க.
ம்
மற்ற ப்ரமோஷன்ஸ்க்காக மீட் பண்ணும்போது அவங்க அப்ரிசியேஷன் அது எல்லாமே நம்ம, ஆனா அவங்களுடைய பாட்டெல்லாம் பாடி நீங்க வளர்ந்துருப்பீங்க, அவங்களுடைய படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம்.
ம் ம் ஆமா. ம்
அது எப்படி இருந்துச்சு? நம்ம தூரத்துல இருந்து பார்த்த ஒருத்தரை நேர்ல மீட் பண்றோம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மீட்டா விஜய் சார்?
ம் ஆமா, விஜய் சார் முன்னாடி நான் பார்த்தது இல்ல. விஜய் சார் மீட் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு அவரோட பிலிம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு துப்பாக்கி வந்து one of my favourite films. அவரோட லைனப்ல இல்ல, எனக்கு ஜென்ரலாவே தமிழ் சினிமால one of my favourite films வந்து துப்பாக்கி. ஸோ எனக்கு அவரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ சிம்பிளான ஒரு பர்சன். எங்க ட்ரெய்லர் பார்த்து, எங்களோட ரிலீஸ் கிளிம்ஸ் பார்த்து நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயுமே நம்ம மியூசிக் பின்னாடி வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதையும் அவர் கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது at end of the day God's blessing தான் நினைக்கிறேன். அவருமே ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப ஒரு ஸ்வீட்டா எங்க எல்லாரும் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு, எங்களை என்கரேஜ் பண்ணாரு. ஒரு சின்ன டீம் நாங்க, எங்களை வந்து அவர் அவ்வளவு என்கரேஜ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பூஸ்டா இருந்தது.
உங்களோட மியூசிக்ல கண்டிப்பா அவரை ஒரு நாள் நம்ம அவருடைய படத்துக்கோ ஏதோ ஒரு வகையில அவர் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சிருந்திருப்பீங்க இல்லையா?
டெஃபினெட்லி.
எந்த மாதிரி இமேஜினேஷன்ஸ்லாம் இருந்திருக்கு? நீங்க ஒரு ஒர்க் பண்ணும்போது எங்கெல்லாம் அவர் வருவார்?
ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் சீன் பண்ணும்போது எனக்கு வந்து, ஏன்னா அவரோட எப்பவுமே அவரோட ஸ்டன்ட்ஸ் வந்து அவரோட இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா ஸ்டைலிஷா இருக்கும். சோ அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணும். இப்போ நாம வேற ஏதாவது பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இதுல வந்து விஜய் சார் வச்சு நம்ம யோசிச்சு பார்ப்போம். சோ அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, நடக்கும் ஒரு நாள் அப்படின்னு நான் நினைப்பேன். So I hope it happens. நமக்கு தெரியாது, நம்ம கையில எதுவும் இல்லை. பட் அவரை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
Thank you, thank you.
Thank you, thank you so much. Thank you.